Hi friends, welcome back to my channel. கண்ணாடியை வந்து நம்ம எப்பொழுதும் சுத்தம் பண்ணும்போது கை வச்சு சுத்தம் பண்ணுவோம். அப்படின்னா ஒரு துணியை வச்சு லேசாக அப்படி தொடச்சி விட்டணும். அப்படி தொடச்சாலுமே உங்களுக்கு அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும். அது ஈஸியாக எப்படி எடுக்கலான்ட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சரி. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நார்மலாக க்ளீன் பண்ணும்போது கை வச்சு க்ளீன் பண்ணுவீங்க, அப்படின்னா ஒரு துணியை வச்சு லேசாக அப்படி தொடச்சி விட்ருவீங்க. அதில் வந்து அந்த அளவுக்குலாம் க்ளீன் பண்ணி கொடுக்காது. நீங்கள் இது போல் தண்ணியை தொட்டு புழிஞ்சிட்டு ஃபஸ்ட்டு ஒரு லைட்டாக தொடச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டு நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் இன்னொரு தொடங்க கண்டிப்பாக க்ளீனாக உங்களுக்கு எல்லா அழுக்கும் எடுத்து கொடுத்துரும். நீங்கள் தொடச்சி நல்லா ஒரு ஒரு 5 நிமிஷம் காஞ்சிரட்டும். காஞ்ச பிறகு நம்ம இது போல் தொடச்சி விட்டுருங்க. நான் வந்து காட்டன் துணியை வச்சு நல்லா காஞ்ச துணியை வச்சு தொடச்சிட்டேன். தொடச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே காயட்டும். காஞ்ச பிறகு நான் இது கூட நான் என்ன சேர்க்குறேன் அப்படின்ட்டு பாருங்கள். இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். அவ்வளோ ஒரு பளிச்சுன்னு வாங்கின மாதிரி, வாங்கும்போது எவ்வளோ உங்களுக்கு கிளியராக இருக்குமோ அந்தளவுக்கு ஒரு கொஞ்சம் கூட டஸ்ட்டே இருக்காது, அந்தளவுக்கு கிளியராக இருக்கும். நான் பான்ஸ் பவுடர் தான் எடுத்திருக்கேன். இது உங்களுக்கு தேவையான அளவுக்கு கண்ணாடி எவ்வளோ பெருசு இருக்கும், சின்ன கண்ணாடினா கொஞ்சோண்டு போட்டால் போதும். நான் இப்போ பெரிய கண்ணாடி, நில கண்ணாடின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கண்ணாடி தான் நான் இப்போ சுத்தம் பண்ண போகிறேன். இந்தளவுக்கு நான் பவுடர் எடுத்திருக்கேன். இதை வச்சு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதை அப்படியே நல்லா எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி நல்லா தடவி விட்டுடுங்க. தடவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நான் கையாலே உங்களுக்கு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ ஒரு பளிச்சுன்னு ஆகும்ன்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். பாருங்கள், நான் ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் கவர் பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறமா லைட்டாக கையால் தேய்ச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இதை பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு ஆகுதுன்னு தெரியுதா உங்களுக்கே? அதனால் உங்கள் கையில் தேய்ச்சி காட்டுறோம், நல்லா க்ளீனாக இருக்கணுன்ட்டு. இதுக்கப்புறம் ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. கையாலேயும் துடைக்கலாம். நீங்கள் காட்டன் துணி வச்சு தொடச்சிங்கன்னா ஈஸியாக சீக்கிரமாக முடிஞ்சிடும். நான் உங்களுக்கு காட்டுறதாக தான் கையால் தொடச்சி காட்டுறேன். எப்படி பளிச்சுன்னு இருக்குது பாருங்க. நான் அந்த பக்கம் பவுடர் இருக்க பக்கம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ வந்து காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். தொடச்சி எடுத்த பிறகு வாங்க போனீங்க பாருங்கள், எப்போ புதுசாக எப்படி வாங்குனீங்களோ அந்த அளவுக்கு இருக்கும் பளிச்சுன்னு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் உங்களுக்குலாம் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் க்ளீனிங் டிப் என்னென்னா, ஃப்ரிட்ஜை வந்து நீங்கள் எப்பொழுதும் 15 நாளுக்கு ஒரு முறை இல்லைனா 1 மந்த்துக்கு ஒரு முறை நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுவீங்க. 1 மந்த்துக்கு ஒரு முறை வந்து நீங்கள் சோப்பு போட்டு நான் ஒரு லிக்விட் போட்டு க்ளீன் பண்ணி ஒரு வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். அது மாதிரி இல்லாமல் நீங்கள் எப்பொழுதும் நீங்கள் வந்து லிக்விட் போட்டு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா கலர் வந்து உங்களுக்கு மாறிடும். வெளிர் நிறமாக அங்கங்கே திட்டு திட்டாக வந்து ஒரு மாதிரி துருப்பிடிச்ச மாதிரி அது கலர் மாறி உரிய ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு உள்ளே உள்ள கலர் தெரிய ஆரம்பிச்சிடும். அதனால் அடிக்கடி வந்து லிக்யூடு இப்போ இந்த மாதிரி சோப்பு போட்டு நீங்கள் எதுவும் க்ளீன் பண்ணாதீங்க. 1 மந்த்துக்கு ஒரு முறை லைட்டாக க்ளீன் பண்ணால் போதும். அதுக்கு இடையில நான் ஒரு 1 வீக்குக்கு ஒரு முறை இந்த மாதிரி பாருங்கன்னா கைப்பட்ட இடம்லாம் அங்கெல்லாம் அப்படியே ஊற்றி ஊற்றி நம்ம கைப்படுறது, மேலே அடிக்கடி திறக்கிற இடம்லாம் அப்படியே அழுக்காக இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ண நம்ம நார்மலாக வந்து வாட்டரை எடுத்திருக்கோம் இல்லையா, அதை நல்லா துணியில் நனைச்சிட்டு லைட்டாக புழிஞ்சி நீங்கள் எங்கே பார்த்தாலும் தேய்ச்சி விட்டு ஃபுல்லாக க்ளீன் பண்ணாலே சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு நான் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு ஃப்ரிட்ஜு பளிச்சுன்னு இருக்கும். இதை ஃபாலோ பண்ணாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் டிப்பு பார்க்கலாம். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, இது போல் உப்பு படிஞ்சு எப்படி இருக்குது பாருங்கள். அந்த கரை உங்களுக்கு கடப்பாக்கல் தான் இது. எந்த அளவுக்கு திட்டு திட்டாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து நான் லைட்டாக வந்து தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். தேய்க்கிற இடம் எப்படி இருக்குது, பக்கத்தில் எப்படி இருக்குன்ட்டு. இதில் வந்து எறும்பு கண்டிப்பாக முக்கியம். நீங்கள் எறும்பு வரும் அப்படின்ட்டு நீங்கள் பயப்படலாம். கண்டிப்பாக அந்த மாதிரி வரவே வராது. நான் நிறையா எப்பொழுதும் ஃபாலோ பண்ணுற விஷயம் இந்த பாருங்கள், கையிலே எவ்வளோ அழுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. இது எப்படியுமே அலசி விட்டுற இடம் தான். இருந்தாலுமே இதில் நம்ம தேங்காய் எண்ணெய் போட்டு தேய்ச்சி விடும்போது இவ்வளோ அழுக்கு உங்களுக்கு கையில் வருது. நீங்கள் பாருங்கள், ஃபுல்லாக நான் தேய்ச்சி விட்றேன். தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வந்து உப்பு படிஞ்சு உங்களுக்கு அசிங்கமாக இருக்கும். நம்ம அலசும் போது அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் டைம் அது காஞ்சிடுச்சுன்னா அப்படியே திட்டு திட்டா வெள்ளை வெள்ளையாகிடும். அது மாதிரி இல்லாமல் நீங்கள் இது போல் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கடப்பாக்கல் புதுசு மாதிரி ஆகிடும் பளிச்சுன்னு பாருங்கள். துடைக்காத இடம் பக்கத்தில் எப்படி இருக்குன்னு பாருங்கள், தொடச்சது எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு இந்த டிப்பு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடம்னு இல்லை, நம்ம வந்து வுட்டு இருக்குது பார்த்திங்களா, மரம் கூட சில இது வந்து திட்டு திட்ட அசிங்கமாக இருக்கும், டஸ்ட்டு படிஞ்சு. அதையும் நீங்கள் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வச்சு க்ளீன் பண்ணலாம், சூப்பராக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, வாஷ் பேஷனில் இந்த அளவுக்கு திட்டு திட்ட என்ன பிசு பிசுப்பு இருக்குது பாருங்கள். திட்டு திட்ட எப்படி தண்ணி நிற்கிது பாருங்கள். இதை க்ளீன் பண்ண கொஞ்சமாக நான் பேஸ்ட் எடுத்துருக்கேன். அதை எடுத்து நல்லா ஸ்க்ரப்பை போட்டு நல்லா எங்கே பார்த்தாலும் தேய்ச்சி விட்டுடலாம். இந்த பேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக ஒரு எப்படின்னா ஒரு சோப்பு எடுக்கும் பண்ணுவோம் இல்லையா, பாத்திரம் விளக்குற சோப்பு யூஸ் பண்ணுவோம், அப்புறம் லிக்யூடு யூஸ் பண்ணுவோம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து கரையை நல்லா எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் நல்லா எடுத்து கொடுக்கும். உப்பு கரையை நல்லா எடுத்து கொடுக்கும், க்ளீனாக ஆக்கியும். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ தேய்ச்சிட்டு உங்களுக்கு நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன். அவ்வளோ ஒரு புதுசு போல் பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் அடிக்கடி வந்து சோப்பை போட்டு க்ளீன் பண்ணணும்லாம் தேவை கிடையாது. 2 நாளுக்கு ஒரு முறை இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எப்போதும் வாஷ் பேஷன் சிங்கு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே விட்டுடலாமல் நீங்கள் இது போல் பேஸ்ட் பக்கத்தில் வச்சுருக்குள்ள லிக்யூட் வச்சுட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்பொழுதுமே வாஷ் பேஷன் சூப்பராக பளிச்சுன்னு இருக்கும். அடிக்கடி வந்து ஸ்மெல்லு வந்து அடிக்கடி வரும் இல்லையா, ஒரு 4 நாளுக்கு 5 நாளுக்கு ஒரு முறை அந்த டஸ்ட்டு என்ன தான் இருந்தால் க்ளீன் பண்ணாலும் அந்த ஹோல்குள்ளே போயிட்டு ஒரு ஸ்மெல் அடிக்கும். அது கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. நீங்கள் 2 நாளுக்கு ஒரு முறை இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். சுத்தமாக ஸ்மெல்லே இருக்காது. அவ்வளோ ஒரு புதுசு போல் பளிச்சுன்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.